Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் பேசி நம்மை பலப்படுத்தி தைரியப்படுத்துகிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான வார்த்தைகளில் நம்மை சந்திக்கிறார். நாம் எல்லா விதத்திலும் கர்த்தரை சார்ந்திருக்கும்படி, அவரை நம்பி விசுவாசத்தோடு வாழும்படிதான் கர்த்தருடைய வார்த்தை நம்மத்திலே கடந்து வருகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கும் தீர்க்கமான வார்த்தை பேசி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சங்கீதங்களின் 91ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். நான் நம்பியிருக்கிறவர். ஹல்லேலூயா. நாம் நம்பியிருக்கிறவர் யார்? இந்த பூமியில எத்தனையோ பேரை நம்பி வெட்கப்பட்டு போனவர்கள், ஏமாற்றப்பட்டு போனவர்கள், இன்றைக்கு எத்தனையோ பேரை நம்பி எல்லாவற்றையும் இழந்து போனவர்கள் அதிகமாக இருக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு பூமியில யாரை நம்ப முடியும் என்ற கேள்வியோடு கூட இன்றைக்கு சமுதாயம் காணப்படுகிறது. இந்த நாட்கள் யாருமே நம்ப முடிவதில்லை என்ற ஒரு காரியம் எல்லா பக்கத்திலும் காணப்படுகிறது. காரணம் நம்பிக்கை துரோகம். எங்க திரும்பினாலும் நம்பிக்கை துரோகம். எங்க திரும்பினாலும் ஒவ்வொரு குடும்பத்தின் நடுவில், ஒவ்வொரு வாழ்க்கை நடுவில் சில நம்பிக்கை துரோகங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நான் நம்பியிருக்கிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. நாம் நம்பியிருக்கிறவர் நம்மை வெட்கப்படுத்த மாட்டார். இன்றைக்கும் கூட பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி சொல்லுவோம், நீர் என் அடைக்கலம். நம்முடைய வாழ்க்கைக்கு அவர் பாதுகாப்பு, அடைக்கலம். யாருமே இல்லையே, என் வாழ்க்கைக்கு எந்த துணை இல்லையே, எந்த ஆதரவும் இல்லையே என்றெல்லாம் ஏங்குகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார். அவர் பாதுகாப்பாயிருக்கிறார். அவர் பராமரித்து போஷிக்கிறவராயிருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு அநேக அன்பின் ஒரு வாழ்க்கையை இழந்திருக்கலாம், சமாதான வாழ்க்கையை இழந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமான ஒரு சமாதானத்தையும் ஒரு அன்பையும் ஊற்றி உங்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. என் கோட்டையின் தேவன், கோட்டை பாதுகாப்பு, கோட்டைக்குள் பிசாசு, சத்துருக்கள், பலவீனங்கள், வியாதிகள், எந்தெந்த விதத்துல சாத்தானுடைய திட்டங்கள் நுழையாதபடிக்கு அவர் நமக்கு கோட்டையாயிருக்கிறார். பாதுகாப்பின் ஒரு கேடகமாய் கோட்டையாய் கர்த்தர் இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். சத்துரு உங்களுக்கு விரோதமாய் எத்தனை காரியங்களை கொண்டு வந்தாலும் இயேசு கிறிஸ்து என்ற கோட்டையை தாண்டி தான் வர முடியும். ஆனால் அதை தாண்ட முடியாது, உள்ளே வர முடியாது. அல்லேலூயா. அவர் கோட்டையாய் இருக்கும் பொழுது நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது, எல்லாவற்றிலும் ஒரு திடமனதை கர்த்தர் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தரின் கோட்டையாயிருக்கிறார், என் தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் என் தேவன் என்று சொல்லி வைராக்கியம் பாராட்ட வேண்டும். இன்றைக்கு அழிந்து போய் கொண்டிருக்கிறது எல்லாம் இன்றைக்கு தேடி போகிற கூட்டத்துக்கு மத்தியிலே உயிரோடு இருக்கிற தேவனை பார்த்து சொல்லுவோம், நீர் என் தேவன் என்று. அது மாத்திரமல்ல, நான் நம்பி இருக்கிறவர் என்னை வெட்கப்படுத்த மாட்டார். நாம் நம்பியிருக்கிறவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களுக்கு கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நம்பியிருக்கிறவர்கள் செழிப்பார்கள். கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களை கர்த்தர் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. எல்லா சமயத்திலும் உங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியிலும் உங்களுடைய விசுவாச வாழ்க்கையிலும் அவரையே நம்பியிருங்கள், வாக்குத்தத்தங்களை நம்பியிருங்கள். உங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாய் பாதுகாப்பாய் இருப்பார். ஜெபிக்கலாமா? இப்பொழுது ஒப்பு கொடுங்கள். உங்கள் உள்ளம் திறந்து சொல்லுங்க, நீரே என் நம்பிக்கை என்று. பரலோக பிதாவே, நாங்கள் நம்பியிருக்கிறவரே, ஒரு விஷயம் இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் நீரே நம்பிக்கையாய் இருந்து, அரணும் கோட்டையுமாய் இருந்து, ஆண்டவரே அடைக்கலமாய் இருந்து, சோர்ந்து போன, தொய்ந்து போன, விடாய்த்து போன, பலவீனமாய் இருக்கிற, கண்ணீரோடு இருக்கிற, துக்கத்தோடு இருக்கிற எந்தெந்த காரியத்தில ஆண்டவரே நம்பி ஆண்டவரே மோசம் போன எல்லா விதமான இழப்புகள் மத்தியில, துக்கத்தின் மத்தியில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் அடைக்கலமாயிருந்து கோட்டையாயிருந்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம். நீரே தேவனாய் இருக்கிறீர் என்பதை உறுதிப்படுத்தும்படி ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்தி, தைரியப்படுத்தி, பலப்படுத்தி, இனி உம்மையே தேவன் என்று ஏற்றுக்கொள்ள, உம்மையை நம்பியிருக்க உதவி செய்யும். உம்மை நம்பியிருக்கிறவர்களை நீர் ஒவ்வொரு நாளும் காத்து கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்கும் நீரே நம்பிக்கையாய் வெளிப்பட்டு காரியங்களை நடப்பித்து தாரும். தடைகள் தாமதங்கள் நீங்கட்டும், வியாதி படுக்கை மாறட்டும், அற்புத சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். ஆசீர்வாதங்களை பெற்று உமக்கு சாட்சியாய் நிறுத்தும். உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பீராக. வாலிப பிள்ளைகள் உம்மையே நம்பியிருக்கட்டும். கணவன் மனைவி பெற்றோர் குடும்பங்கள் உம்மையே நம்பியிருக்கட்டும். ஆவிக்குரிய பிள்ளைகள் எப்பொழுதும் உம்மை நம்பி நிற்கட்டும். தடை நீங்கட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எல்லாவற்றிலும் நீரே நம்பிக்கையா இருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரே நம் நம்பிக்கை எப்பொழுதுமே.